ராஜகம்பீரன் சார், நியாயமே கிடைக்கல அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து முன்வைக்கிறாங்க. ஹிட் லிஸ்ட்டை வந்து சைலேஷ்குமார் யாதவ் தான் தயாரிச்சு கொடுத்துருக்கிறாரு, அவருக்கு போய் பதவி உயர்வு கொடுத்துருக்கீங்களே அப்படின்ற விஷயத்தையும் சொல்றாங்க. இது வரைக்கும் 5 ஆண்டுகள் ஆயிருக்கு, இந்த நடவடிக்கை வந்து எங்களுக்கு வந்து பத்தலை அப்படின்ற மாதிரி தான் காந்திமதிநாதன் வந்து குறிப்பிட்டாரு. இந்த நடவடிக்கைகள் வந்து இந்த போக்கு சரியா இருக்கா?
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து நான் தொலைக்காட்சி பார்த்து தெரிந்து கொண்டேன் என்று சொன்னார் என்றால் அவருடைய நாலேஜுக்கே வராமல் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது என்று சொன்னால் அந்த அதிகாரத்தை யார் உத்தரவிட்டது?
ம்
இப்ப நம்ம வந்து காவல்துறை அதிகாரி என்பவன் அரசாங்கத்திற்கு வந்து அடியாள் வேலை பார்க்கக்கூடியவர்கள் தான் வந்து காவல்துறை அதிகாரிகளோ அல்லது வந்து ஆய்வாளர்களோ இல்லையா?
ம் ம் ம்
உத்தரவு யார் பிறப்பித்தார்கள் என்கிற ஒரு கேள்வி இருக்கா இல்லையா அதுக்குள்ள?
ம்
அப்ப கார்பரேட் நிறுவனங்களை பாதுகாப்பதற்கு இது மாதிரியான துப்பாக்கி சூடுகளை நிகழ்த்தலாம் என்கிற நிலைமைக்கு கொண்டு போய் விட்டதற்கான உத்தரவு எங்கிருந்து வந்தது என்கிற ஒரு விஷயத்தை பற்றி நாம் பேசாமல் நாம் இதை வந்து நாம வந்து தனிப்பட்ட முறையில வந்து எடப்பாடி பழனிசாமி குற்றவாளி, நடவடிக்கை எடுக்க தவறினவர்கள் வந்து குற்றவாளி என்று நாம வந்து தனிநபர்கள் மீதான விஷயமாக அல்லது கட்சி விஷயமாக இதை பார்க்கிறோம்.
ம்
இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அதிகார வர்க்கத்தினுடைய நெட்வொர்க் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி இதற்குள்ள இருக்கிறது.
ம்
போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மீது கைது செய்யப்பட்டவர்கள், வழக்கு பதிவு செய்யப்பட்டவர்கள் 38 பேர்கள் மீதான வழக்குகளை வந்து உயர்கல்விக்காகவும் வேலை வாய்ப்புக்காகவும் தடையில்லா சான்றிதழ் வழங்குவதற்கு தமிழ்நாடு அரசு ஆணை வெளியிட்டிருக்கிறது என்று அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள்.
ம் ம் ம்
ஏறத்தாழ ஒரு 93 நபர்களுக்கு ஒரு ஆளுக்கு வந்து 1 லட்சம் வீதம் 93 லட்சம் வந்து வழங்கப்பட்டு அவர்கள் மீதான வழக்குகள் வந்து, அதாவது மத்திய அரசாங்கத்தினுடைய புலனாய்வு துறைக்கு வந்து மாற்றம் செய்யப்பட்ட வழக்குகளை தவிர 38 வழக்குகள் வந்து வாபஸ் பெறப்பட்டிருக்கிறது.
ம்
அதுபோல வந்து நீங்கள் துப்பாக்கி சூட்டிலே வந்து உயிரிழந்த 13 நபர்களினுடைய குடும்பத்தினருக்கு ஏற்கனவே வழங்கிய நிதியோடு கூடுதலாக தலா 5 லட்சம் வீதமாக 65 லட்சத்தை முதலமைச்சரினுடைய பொது நிவாரண நிதியிலே வந்து வழங்கி இருக்கிறோம் என்று தமிழ்நாடு அரசு தெரிவிக்கிறது.
ம்
இப்ப இதுல என்னன்னா அவங்க சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து காவல்துறை ஆய்வாளர், உதவி ஆய்வாளர் எல்லார் மேலையுமே நாங்கள் வந்து துறை ரீதியான நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். இப்ப நம்ம வந்து இப்பொழுது விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த அதிகாரி உள்பட
ம் ம்
அவர் மீது கூட நாங்கள் துறை ரீதியான நடவடிக்கையை எடுத்திருக்கிறோம் என்று 3 முதல்நிலை காவலர்கள் மீது நாங்கள் பணியிடை நீக்கம் செய்திருக்கிறோம் என்று தமிழ்நாடு அரசு சொல்லுகிறது.
ஆமா.
அதற்கு நேர்மாறான கருத்துக்களை வந்து அந்த களத்திலே இருக்கிறவர்கள் சொல்லுகிறார்கள். இப்பொழுது வந்து நமக்கு தெரிய வேண்டியது என்னன்னா, தமிழ்நாடு அரசுக்கு வந்து அவங்க நாச்சியார் சுகந்தி கூட சொன்னாங்க, அவங்க நாலேஜ்ல சேர்ந்துதான் அது நடக்குதா அப்படின்னு அவங்க கேட்கறாங்க.
ம் ம்
ஏற்கனவே 8 மணி நேர வேலைக்கு மீறி கார்பரேட் நிறுவனங்களுக்காக வேண்டி கூடுதல் நேரம் வந்து வேலை செய்யலாம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து கவனப்படுத்திய போது அவர்கள் மறுபடியும் அதை திருத்தி கொண்டார்கள்.
ம்
அதுபோல இந்த விமர்சனமும் வந்து உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அதற்கான நடவடிக்கையை நிச்சயமாக தமிழ்நாடு அரசு எடுக்கும் நான் நம்புறேன்.
ம்
இதை நான் எப்படி பார்க்கிறேன்னா, வெறும் வந்து ஒரு மாநில கட்சியின் மீது குற்றச்சாட்டு சொல்வதோ அல்லது வந்து ஒரு அரசு நிர்வாகத்தின் மீது குற்றச்சாட்டு சொல்வதோ என்பதை மீறி கார்பரேட்டுகளால் தான் நாம் ஆளப்படுகிறோம் உண்மையை நாம் முதலில் நாம் வந்து அது குறித்து பேச வேண்டும்.
ம்.
இந்த துப்பாக்கியில் வந்து பொதுமக்களை சுடுவதற்கான அதிகாரத்தை யார் வழங்கினார்கள் என்கிற விஷயத்தை நாம் பேச வேண்டும்.
ம்.
இதை எடப்பாடியோட வந்து மு க ஸ்டாலின் என்கிற முதலமைச்சரோட ஒரு மாநில முதலமைச்சரோடு சுருக்கி பார்க்கிறது என்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அது எனக்கு வந்து தனிப்பட்ட முறையில உடன்பாடு இல்லை.
ம்.
ஏனென்றால் ஒவ்வொரு கார்ப்பரேட் நிறுவனங்களும் எந்த அளவிற்கு வந்து சர்வ வல்லமை மிக்கதாக இருக்கிறது, இந்த அரசாங்கத்தையே அவர்கள் தான் நடத்துகிறார்கள் என்று சொல்லக்கூடிய குற்றச்சாட்டிற்கு வந்து மக்கள் மன்றத்திலே அவர்கள் யார், அவர்களுக்கு பின்னால் இருக்கிறவர்கள் யார் என்று நாம் பேச வேண்டிய அவசியமும் இதுல இருக்கிறது.
ம். அல்ல, அதுக்கு பதில் கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களா?
அதற்காக நான் வந்து தமிழ்நாடு அரசை வந்து புனிதப்படுத்துவதற்காக இதை பேசவில்லை.
அந்த கார்ப்பரேட் இல்ல அந்த கார்ப்பரேட் ஆதிக்க சக்திகள்னு குறிப்பிடும் போது அதுக்கு பதில் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அவங்க வந்து ஒரு பெரும் பணம் செய்யக்கூடியவங்க, அரசியல் கட்சிகளுக்கு வந்து நிதியா கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இருக்கும்போது ஆதரவா செயல்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு.
ஆமா
ஒரு மனிதரால கண்டிப்பா வந்து எப்படி வேணாலும் செயல்பட முடியும். வெளியில வந்து பேசுறது ஒண்ணு, உள்ள நடக்கிறது ஒண்ணுன்ற நிறைய விஷயங்கள் இருக்கும்போது இரண்டு கட்சிகளுமே இப்ப கார்ப்பரேட்டுக்கு ஆதரவா செயல்படுறாங்கன்னு சொல்றீங்களா?
ஆமா, எல்லா அரசியல் கட்சிகளுமே அடிப்படையில முதலாளித்துவத்துக்கு ஆதரவானது.
ம்.
ஏங்க ஒரு நிமிஷம்.
தேர்தல் நிதியை அவர்கள் தான் தருகிறார்கள், ஜனநாயகத்தை வந்து அவர்கள் தான் தேர்தல் அரசியலை நடத்துகிறார்கள் என்கிற ஒரு விஷயத்தை நாம் சிந்திக்க வேண்டும் இந்த இடத்துல.
அடுத்த சுற்று உங்களோட தான். ம். ம். ம்.
அப்போ பொதுமக்களுக்கு ஒரு பாதிப்பு வருகிற போது இதை எப்படி எதிர்கொள்வது என்பதற்கான ஒரு மனித உரிமை கட்டமைப்பை வந்து நாம் வந்து நிறுவ வேண்டியது இருக்கிறது.
ம்.
இப்ப நாச்சியாள் சுகந்தி வந்து அடிக்கடி சொன்னாங்க, அந்த ஹென்றி திஃபேன்கிறவர் தான் இந்த வழக்கை வந்து நடத்தினார்னு அவங்க சொல்றாங்க இல்லையா?
ம்.
அப்ப மனித உரிமை போராட்டத்தின் வழியாக வழக்கறிஞர்கள், சட்ட அறிஞர்கள் மற்ற வந்து இந்த போராட்ட குழுக்களினுடைய அடிப்படையிலே தான் இந்த நீதி பெற முடியுமே தவிர தனிப்பட்ட அரசியல் கட்சிகளிடமிருந்து நாம் இதை பெற முடியும் என்று சொல்வது, ஏன்னா காவல்துறை என்பது அரசினுடைய ஒரு பகுதியாக இருக்கிறது.
ம்.
நீ அவர் சொல்றாரு, தாசில்தார கூட வந்து தலையாரிய கூட அவங்க வந்து எந்த விதமான நடவடிக்கை எடுக்கலைன்னு அவர் பாதிக்கப்பட்டவர் சொல்றாரு.
ம்.
அரசின் ஒரு பகுதியாக அரசினுடைய எந்திரமாக இருக்கக்கூடிய அதிகார வர்க்கத்தை எந்த அரசியல் கட்சி வந்தாலும் பாதுகாக்கிறது தான் யதார்த்தத்துல இருக்கிறது.
ம்.
அப்ப அதை தாண்டி அதற்கான நடவடிக்கைக்குள்ளே போவதற்கு நாம் மக்களிடத்திலே ஒரு விழிப்புணர்வு சார்ந்து, ஒரு மனித உரிமை சார்ந்து ஒரு மிகப்பெரிய போராட்ட குழுவை நாம் முன்னெடுக்க வேண்டும் என்பதற்கு தான் அந்த ஹென்றி திஃபேன் போன்ற மனித உரிமை ஆர்வலர்களுடைய அந்த பணியை அவங்க சுட்டி காட்டாங்க இல்லையா, அதை நாம் முன்னெடுக்க வேண்டிய அவசியம் இதுல இருக்கிறது.
ம்.
எப்பொழுதுமே நீங்க அரசாங்கம் என்பது வந்து எப்பொழுதுமே என்னன்னா,
இப்போ நீங்க குறிப்பிடுற மாதிரி அந்தந்த அரசாங்கம் அந்தந்த காவல்துறை அதிகாரிகளையும் அங்க இருக்கக்கூடிய வருவாய்த்துறை அதிகாரிகளையும் பாத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்றீங்களா?
எங்க எந்த அரசு வந்தாலுமே நீங்க ஒண்ணு இல்லைங்க, இப்ப வீரப்பன் வேட்டையில யாரெல்லாம் வந்து அந்த பொது அந்த அதிரடிப்படைங்கிற பேர்ல போய் வந்து அந்த வனப்பகுதியில் இருக்கிறவர்களை வந்து சித்திரவதை செய்தார்களோ அவர்களாம் கடந்த காலங்களில் வந்து அவார்டு கொடுத்திருக்காங்க, கோடிக்கணக்கான ரூபாய் செலவு செய்து அவார்டு கொடுத்திருக்காங்க.
நடவடிக்கை எடுக்காம பாத்துக்கிறாங்க அப்படின்றீங்களா? ம். ம். ம்.
இப்ப எந்த அரசாங்கமுமே என்ன செய்கிறதுனா,
பதவி உயர்வு கொடுத்தாங்க, பதவி உயர்வு கொடுத்தாங்க.
ஆமாங்க, அப்ப நீங்க எல்லா இது தொடர்ச்சியாக நடக்கிறது, இந்த ஆட்சி அந்த ஆட்சின்றது அல்ல, இது தொடர்ச்சியாக இந்த அதிகார வர்க்கத்தை அவர்கள் பாதுகாப்பு செய்து கொண்டேதான் இருக்கிறார்கள்.
ம். ம்.
இதை அம்பலப்படுத்துவதற்கான வாய்ப்பு என்பது வெறும் திமுக அதிமுக சண்டைக்குள்ளே அதை பார்ப்பது என்பதை தாண்டி அதற்கு மேலே ஒரு வேலை செய்ய வேண்டியிருக்கிறது என்பதை தான் நான் இதெல்லாம் பார்க்கிறேன் இந்த இடத்துல.
ம். சரி.